ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. மகளிடம் கணவன் மனைவி உறவு பற்றி பேசுவது அவருக்கு சங்கடமாக இருந்தாலும் பேசினார். அவளுக்கு புரியும்படி சொன்னார். தான் புரியும்படி சொன்னார்தான். ஆனாலும் பிராக்டிக்கலாக நடக்கும்போது சாதாரண பெண்களே சிலர் இப்படி முரட்டுத்தனமாக நடந்து கொள்வது உண்டு. எனவேதான் உன்னதி அன்று கணவனிடம் மயங்கினாலும் அப்படி நடந்து கொண்டாள். இப்போதும் மகளிடம் பேசுகிறார். தனக்கு சரியா சொல்லி புரிய வைக்க தெரியலை என்று பெரிய மகளிடம் கெஞ்சி சின்ன மகளிடம் தாம்பத்தியம், கணவன் மனைவி இதை பற்றி பேச வைக்கிறார். இப் இப்ப அன்றும் இப்படித்தான் பெரிய மகளிடம் திட்டு வாங்கி கொண்டு கெஞ்சி கொண்டு இருந்தார். விவேகானந்தன் மனைவியை அடித்ததோடு மட்டும் இல்லாமல் நன்றாக திட்டினார். இப்படியா முட்டாள்தனமா ஒரு மனிதனின் வாழ்க்கையை கெடுப்ப? நம்ம பொண்ணோட பிரச்சனையை சொல்லித்தான் கல்யாணம் பேசி இருக்கணும் என்று எத்தனை முறை உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன். அப்பவும் அப்பெல்லாம் ஆமா ஆமான்னு தலையை ஆட்டிட்டு இப்போ இப்படி பண்ணி வச்சிருக்க என்று திட்டினார். உண்மையை சொல்லி சம்பந்தம் பேசிய போது எப்படிப்பட்ட சம்பந்தம் வந்ததுன்னு தான் உங்களுக்கும் தெரியுமே. எனக்கு என் மகளை அப்படிப்பட்டவர்களுக்கு கட்டி கொடுக்க இஷ்டம் இல்லை என்றார். உன்னதி பற்றி நீ சொல்லி இருந்தா இதே வார்த்தையை தான் சம்மந்தி அம்மாவும் சொல்லியிருப்பாக. உனக்கும் அது தெரிஞ்சதால தான் மறைச்சிட்ட. இப்போ பாரு பிரச்சனை எங்கே வந்து நிற்குதுன்னு. எப்பவும் சொல்கிறேன், மாப்பிள்ளை இன்னும் உன்னதி வேண்டாம்னு சொல்லலை. இந்த விஷயத்தில் அவர் இன்னும் முடிவே எடுக்கலை. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் ரொம்ப குடும்ப பொறுப்பானவர். அப்படியெல்லாம் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு முடிவு பண்ணிவிட மாட்டார். என்னை விட உன்னதியை அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்றார். அலுவலகத்தில் இருந்து உடனே புறப்பட்ட விவேகானந்தன் மனைவியை கூப்பிட்டவர், கார்த்தி ஃபோன் பண்ணி இருக்கார், நான் மீட்டிங்கில் இருந்தேன், இப்போ பேசணும் உட்கார் என்றவர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணினார். எடுத்த கார்த்திக் உடனே, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? மேடம் இது ரொம்ப தப்பு சார். பணக்காரங்கன்னா நிறைய பேருக்கு மரியாதை இல்லாமல் போக உங்களை மாதிரி சில பேர் தான் சார் காரணம். நீங்கள் மல்டி மில்லியனராக இருங்க, எனக்கு கவலை இல்லை. ஆனால் என் நண்பன் மனசளவில் உடைஞ்சு போயிட்டான். பெண்களை போக பொருளாக நினைக்கிறவரா நினைக்கிறவனா இருந்தால் உங்கள் பெண்ணை கதற கதற சீரழிச்சிருப்பான். அதுதான் தாலின்ற லைசன்ஸ் இருக்கே. பாவம் அவன் நியாயமானவன். இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியுமா? தெரியும். உன்னதி அவ அம்மா கிட்ட சொல்லிட்டா. ஓஹோ, தெரிஞ்சும் இத்தனை நாள் புலிக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தீங்களா? எப்படி பேசுறது கார்த்திக்? என் மனைவி பண்ணின தப்பு ஒன்றும் சாதாரணமானது இல்லையே. பொருளா நான் கொடுத்த பொருளை பொருளா? நான் கொடுத்தது என்ன பொருளா? நான் கொடுத்த பொருளில் ஃபால்ட்டு இருக்குது, அதை திருப்பி கொடுத்துட்டு இந்தா புதுசு வச்சுக்குங்கன்னு நான் கொடுக்கறதுக்கு? பெண், உயிரும் உணர்வும் உள்ள பெண். என் மனைவி இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை. அவளுடைய உண்மை நிலையை சொல்லி மாப்பிள்ளை தேடினோம். பல பேர் வந்தாங்க. வந்தவங்களுக்கு என் மகள் முக்கியமாக படலை. அவள் மூலம் வரும் பணம் அந்தஸ்து தான் பெருசாக தெரிஞ்சது. எல்லாரும் ஒரே மாதிரி உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஒத்து வந்தால் முடிஞ்சால் அவ கூட வாழ முயற்சி பண்ணுறோம், ஆனால் நாங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவோம்னு தான் சொன்னாங்க. இதை கேட்ட என் மருமகள், அப்போ என் அண்ணனுக்கே ரெண்டாம் தரமாக கட்டி கொடுங்க, வெளியே கட்டி கொடுக்கறதுக்கு அவள் எங்கள் வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு கேட்டா. என் மகனுக்கும் சொத்துல பாதியை வாங்கிக்கலாம்னு ஆசை வார்த்தை பேசி சம்மதிக்க வச்சாங்க. நானுமே சரின்னு போனா போகுதுன்னு சொல்லிட்டேன். என் மனைவிக்கு பயங்கர கோபம். என் பொண்ணை அப்படியெல்லாம் கட்டித்தர மாட்டேன்னு என் கூட கோபித்து கொண்டு இந்தியா போய் மூணு வருஷம் மூணு வருஷம் மகளோட இருந்தா. இப்போ இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு வந்திருக்கா. அவங்க கிராமத்துக்காரங்க, படிக்காதவங்க, உன்னதி பற்றி அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அவளை பைத்தியம்னு உங்கள் ஊரே சொல்லுது. பைத்திய மாதிரியா அவ நடந்துக்கிறா? கார்த்தி, நீங்கள் படித்தவர், அங்கே உள்ளவங்களில் உங்களுக்கு ஓரளவு புரியும். என் பொண்ணுக்கு ஏடிஹெச், அதாவது ஹைப்பர் ஆக்டிவிட்டி ப்ராப்ளம். பயங்கரமாக துரு துருன்னு இருப்பா. ஒரு இடத்துல அவளை உட்கார வைக்க முடியாது. எப்பவுமே ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருப்பாங்க, இருக்கணும். கவனம் சிதறும். அவங்க ஒரு பொருள் வச்சிருப்பாங்க, நாம் அதை தட்டி பறிச்சா கொடுன்னு அவங்க நம்மளை கேட்க மாட்டாங்க. பேசாமல் போய் வேற ஒன்றை தான் எடுத்துக்குவாங்க. ஒரு பொருள் வேணும்னு கேட்டு அடம்பிடிச்சா ரொம்ப ஈஸியாக வேற பொருள் ஒரு பொருளை காட்டி நாம் அவங்க கவனத்தை திசை திருப்பலாம். நெட்டில் போய் பாருங்க, எல்லாம் வரும். நாங்கள் பண்ணின தப்பு, உன்னதியை அம் உன்னதியை அம்மா கிட்ட ஒரு வயசுக்கு பிறகு விட்டுட்டோம். மற்ற பிள்ளைகளை விட்ட மாதிரியே நாங்கள் இவளையும் விட்டுட்டு வருடம் ஒரு முறை போய் அவர்களுடன் ஒரு பதினஞ்சு நாள் தங்கி கொஞ்சிட்டு வந்தோம். மூன்று பிள்ளைகளையும் ஒரே நேரத்தில் பார்த்ததில் பெரிய பிள்ளைகளின் படிப்பு, திறமை, அதில் கவனம் செலுத்திய நாங்கள் சின்ன பொண்ணு துரு துருன்னு சுட்டித்தனம் அதிகமாக செஞ்சு செஞ்ச உன்னதியை நாங்கள் பெருசாக கவனிக்காமல் விட்டுட்டோம். என் அம்மா அந்த காலத்து மனுஷி, சில பிள்ளைங்க இப்படித்தான் வாழுத்தனம் பண்ணுவாங்க அப்படின்னு விட்டுட்டாங்க. அம்மா இறந்த பிறகு அவளை எங்கள் கூட கூட்டி வந்த பிறகுதான் வித்தியாசம் தெரிந்தது. டாக்டர் கிட்ட காட்டினோம்.
இதுக்கு பெருசாக மருத்துவமே இல்லை. ஏன்னா ஏடிஹெச் அப்படின்றது ஒரு நோய் இல்லை, குறைபாடும் இல்லை, சின்ன மாறுபாடு அவ்வளவுதான். வளர வளர அவங்களை அவங்க அவங்களா மற்றவங்களை பார்த்து நாம் ஏன் இப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. உன்னதிக்கு ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது. அதனால தான் அவள் பெரிய பெண் ஆனதும் அந்த துருதுருப்பு ஓடிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் குறைஞ்சு போச்சு. அவளுக்கு கோபம் வர்ற மாதிரி பிடிக்காத மாதிரி ஏதாவது செய்தாதான் கை நீட்டி அடிப்பா கடிப்பா. நீங்கள் நல்லா ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கொண்டு போய் அவளை காட்டுங்க. அதுக்கு முன்னாடி அவளை சில வேலைகளை செய்ய சொல்லியும் சும்மா இருக்கும்போதும் வீடியோ எடுத்தும் கொண்டு போங்க. அப்பத்தான் அவங்க இவளை அனலைஸ் பண்ண முடியும். டாக்டர் கிட்ட போய்விட்டு வந்த பிறகு என்கிட்ட பேசுங்க என்று ஃபோனை வைத்து விட்டார். கார்த்திக் ஏற்கனவே மனநல மருத்துவரிடம் போகலாம் என்றுதான் தன் நண்பன் மூலமாக சென்னையில் உள்ள பெஸ்ட் டாக்டரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கினவன் புலிக்கோனிடம் உன்னதியை டாக்டர் கிட்ட செக் பண்ண கூட்டி போகணும் வா என்றான். இல்லடா, அந்த இடத்துல ஃபேக்ட்ரி கட்ட ஆள் வர சொல்லி இருக்கேன் என்றான். அதை மேனேஜர் பார்த்துக்குவாரு, நீ பேசாம என் கூட வா, போய் ரெடியாகு என்றவன் இந்திரவதியிடம் வந்து சொல்ல, இதுக்கெல்லாம் எதுக்குப்பா டாக்டரு, கண்ணால் பார்த்தாலதான் தெரியுதே என்றார். டைவர்ஸ் கேட்கணும்னா டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, அதுக்கு எடுத்துத்தானே ஆகணும் என்றான். சப்ப சரி வா, நானும் வாரேன் என்று இந்திரவதி கிளம்ப, நீங்கள் ஏன் அத்தை என்று கேட்க, உன் கூட்டாளியை நம்ப முடியாது, அவனை இத்தனை நாளாக நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு என்னன்னு இருக்கிறான், அவ பக்கம் கூட போகலை. சரி இப்படியே இருந்தா ஊர் உலகம் என்ன சொல்லும், இந்த பைத்தியத்தை நாம ஏன் சுமக்கணும்? நானும் இத்தனை நாளாக அவங்கிட்ட பாடமாக படிக்கிறேன். அவள் அம்மாகாரியை வர சொல்லி அவளை அனுப்பிவிட்டு டைவர்ஸ் வாங்கு அப்படின்னு சொல்கிறேன். அவன் நின்று கூட பேச மாட்டேங்கிறான். என் மனசு கிடந்து அறுக்குது. என் பிள்ளைக்கு இப்படி ஒருத்தியை கட்டி வச்சுட்டேனேன்னு கிடந்து புலம்புறேன். அவனுக்கு அந்த அக்கறை இல்லை. நீ தான் அவளை விரட்ட வழி சொல்லணும் என்றார். என்னடா இது, மகன் அவ இங்கேயே கிடக்கட்டும் அப்படிங்கிறான், அம்மா இவளை வீட்டை விட்டு விரட்டணும் விரட்டணுன்றாங்க, யார் பேச்ச கேட்கறது என்று நொந்து கொண்டவன், சரி சாயந்தரம் ஊருக்கு கிளம்புங்க என்றவன் தன்னுடன் வந்த மனைவியிடம் உன்னதியை நிறைய வீடியோ எடுத்து எடுத்துவிடு என்றவன் போய்விட்டான். வைஷ்ணவி உன்னதி அவளுடைய பிள்ளைகளுடன் விளையாடியதை, டிவி பார்த்ததை, ஃபோன் பார்த்ததை, சாப்பிட்டது என்று அன்று முழுவதும் அந்த வீட்டிலேயே தங்கி இருந்து வீடியோ எடுக்க உயர்வதிதான் அக்கா ஏன் வீடியோ எடுக்கிறீங்க என்று கேட்க, உன்னதிக்கு உடம்புலையோ மூளையிலையோ குறைபாடே இல்லை, அவளுடைய செயல்களில்தான் குறைபாடு. நாம் ஒரு வேலை செய்கிற மாதிரி அவளால் நூறு பர்சன்ட் சரியாக பண்ண முடியாது. வேலை செய்வா, செய்ய முடியும், சரியாக செய்யறது கஷ்டம். அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கொடுக்கணும், திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்ய வைக்கணும். டாக்டர்கிட்ட காட்டத்தான் இந்த வீடியோ எல்லாம் என்றாள். என்னமோ போங்க, இவங்களை பார்த்தாலும் பாவமாகத்தான் இருக்கு, அண்ணனை பார்த்தாலும் பாவமாக இருக்கு என்றாள். அன்று இரவு உன்னதியின் பெரிய காரில்தான் கார்த்திக், வைஷ்ணவி, புலிக்கோன், உன்னதி, இந்திரவதி அனைவரும் ஏற கார்த்தி தான் கார் ஓட்டினான். தூக்கம் வந்தா சொல்லு, நான் ஓட்டுறேன் என்றான் புலி. வரும்போது உன்னதிக்கான ட்ரெஸ்ஸை நீ பார்த்து எடு உன்னதிக்கான ட்ரெஸ்ஸை நீ பார்த்து எடுத்து வை உயிரு, அவளையும் கூப்பிட்டுக்க என்றான் புலி. உயர்வதியும் அந்த வீட்டிற்கு உன்னதியிடம் என்ன வேண்டும் என்று கேட்டு உடைகள், சோப், பேஸ்ட், பிரஷ் அனைத்தும் எடுத்து வைத்து விட்டாள். அதை பார்த்த இந்திரவதி, இதெல்லாம் ஓன் தலை எழுத்துடி, கூட பிறந்ததுகளுக்கு தான் ஆக்கி பொங்கி போட்டு வீட்டு வேலை பார்த்து எல்லாம் பண்ணுனாய்னா, தொண்டுலியம் பண்ணுனாய்னா, இப்போ இந்த பைத்தியத்துக்கும் அத்தனையும் பண்ணுற, இதுக்கா நான் புள்ள பெற்று வளர்த்தேன்? வரட்டும், அந்த டாக்டர் கிட்ட அத்து கேட்டுக்கிட்டு வந்து இவளை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளலை, அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன் என்று புலிக்கோனை வைத்து கொண்டுதான் திட்டினார் அம்மா. புலிக்கு அம்மாவின் மனநிலை நன்றாக புரிந்துவிட்டது. வீட்டில் முன்பு போல் அம்மா எந்த வேலையும் பார்ப்பது இல்லை. மகனை இப்படி ஒரு குழியில் கொண்டு போய் தள்ளிவிட்டோமே என்ற குற்ற உணர்வில் எப்படியாவது உன்னதியை வெட்டி விட்டுட்டு மகனுக்கு வேற கல்யாணம் பண்ணணும், அது ஒன்று தான் இப்போ அம்மாவின் மனசில் இருக்கிறது என்று நன்றாக புரிந்து கொண்டான். அதனால் அவன் அம்மா பேசுவதை கண்டுக்கவே இல்லை. உன்னதி கிட்ட உனக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டியா என்று கேட்டான். அவள் எல்லா பக்கமும் தலையாட்ட அவள் தலையை பிடித்து ஒரு பக்கமாக ஆட்டு என்றான். இதோ கார் சென்னை நோக்கி சென்றது. உன்னதி சுடிதாரை தான் போட்டிருந்தாள். பின்பக்கம் இந்திரவதி பெரிய சீட்டில் படுத்து தூங்கி கொண்டு வர கார்த்தியும் வைஷ்ணவியும் உன்னதி கூட பேசிக்கொண்டு வந்தார்கள். உனக்கு யாரு பிடிக்கும் உன்னதி? அம்மாதான் என்றாள். ஏன் அப்பாவை பிடிக்காதா? பிடிக்கும், அப்பா வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அம்மாவை முத்தம் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் உனக்கு முத்தம் கொடுக்க மாட்டாரா உன்னப்பா என்று வைஷ்ணவி கேட்க, ம் கொடுப்பாரு, ஆனால் அம்மாவுக்கு தான் நிறைய கொடுப்பாரு. ஓ அம்மா உனக்கு முத்தம் கொடுப்பாங்களா? ம் நிறைய கொடுப்பாங்க. அம்மா யாருக்கு முத்தம் கொடுத்தாலும் எனக்கு பிடிக்காது. என் அம்மா எனக்கு மட்டும்தான் கொடுக்கணும், அப்பாவை கொஞ்சம் கூடாது.
ஆனால் நீஷுவுக்கு மட்டும் ரெண்டு முத்தம் அம்மா கொடுக்கலாம். ஏன்னா நீஷு பாப்பா தானே, அதுதான். அது யாரு நீஷு என்று வைஷு கேட்க, அவ என் அக்கா பொண்ணு. அப்பாவை சில நேரம் எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் நைட்டு அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் தூங்குவேன். ஆனால் டேடி நான் தூங்கின பிறகு அம்மாவை தூக்கிக்கிட்டு போயிடுவார், அதனால் பிடிக்காது என்றாள். நீ ஏண்டா என் மாமனாரோடைய பெட்ரூமை எட்டி பார்க்குற என்று புலி கேட்க, இன்னும் கொஞ்ச நாளில் உன்னோட பெட்ரூமும் இப்படித்தான் பப்பரப்பான்னு திறந்து கிடக்கும் என்றான் கார்த்தி. அதனால் என்ன, எல்லாரும் எப்படியோ அப்படித்தானே நாங்களும் என்றான் மெல்லிய குரலில். அம்மா தூங்கினாலும் வைஷு இருக்காளே என்று நண்பர்கள் இருவர் மட்டும் என்றால் அது வேறு. சற்று நேரத்தில் உன்னதி அவளாக அவன் மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அவன் கழுத்தில் கை போட்டு கட்டிக்கொண்டு அவன் பரந்த மார்பில் முகம் புதைத்து தூங்கி போயிருந்தாள். அதை பார்த்த கார்த்தி நமட்டு சிரிப்பு சிரிக்க, அவ என்னை பார்த்த நாளில் இருந்து இப்படி தாண்டா கட்டிப்பிடிக்கிறா, நீ பார்த்தது இல்லையா, புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற என்று புலி கேட்க, ம் பார்த்தேன் பார்த்தேன், எத்தனை பேர் இருந்தாலும் அவ அம்மாவுக்கு பிறகு இவ உன்கிட்ட தான் நெருங்குறா. அவங்களும் மகளுக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ம் பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு, இந்திரவதியா சிந்தாதேவியான்னு. என்னடா என்னை தூண்டி விடுறியா, என் அம்மாவுக்கு ஜால்ரா அடிக்கிறியா என்றான். அடிச்சுத்தானே ஆகணும், என்ன நம்புறாங்களே என்றான். ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கினார்கள். ஆண்கள் ஒரு ரூம், பெண்கள் ஒரு ரூம். குளித்து உடைமாற்றி கிளம்ப வைஷு உன்னதிக்கு உதவினாள். பெரும்பாலும் உன்னதியே அவளாகவே கிளம்பினாள். மருத்துவமனைக்கு உள்ளே நுழையும் முன் இருந்த அந்த பெரிய எழுத்துக்களை படித்த இந்திரவதி, என்னடா கார்த்தி மனநல மருத்துவமனைன்னு போட்டிருக்கு, அப்ப நான் சந்தேகப்பட்டது உண்மைதானே, இவளுக்கு பைத்தியம்தானே என்று கேட்க, அத்தை இங்கே பைத்தியத்துக்கு மட்டும் இல்லை, வேற சிலவற்றுக்கும் வைத்தியம் பார்ப்பாங்க என்றான் என்றான். புலிக்கோன் முகம் இறுகி இருந்தது. தன் மனைவி பைத்தியமில்லை என்று அவன் மனதை தேற்றி கொண்டு இருந்தானே.